ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு 7 டைப்ஸ் இருக்குது சம்ஸு. அதில் 7 டைப்பில் வந்து பார்த்தோன்னா நம்ம ஃபஸ்ட்டு டைப் பார்க்கலாம். ஃபஸ்ட் டைப் வந்து பார்த்தோன்னா வட்டி காணுதல். வட்டி காணுதல்ன்றதுன்னா ஸோ சும்மா தனி வட்டி மட்டும் காணுறது, அமௌண்ட்டு கொடுத்துருவாங்க. அதை பாருங்கள். ஸோ 5000க்கு 5% தனி வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கும் தனி வட்டி என்ன? ஸோ அமௌண்ட் வந்து பார்த்தோன்னா 5000. ஸோ 5% தனி வட்டி வீதத்தில் 2 ஆண்டுகளுக்கு கிடைக்கக்கூடிய தனி வட்டி தான் கேட்குறாங்க. ஸோ ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். ஃபார்முலா யூஸ் பண்ணலான்னா எப்படின்னா SI equal to PNR divide by 100 இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணலாம். SI equal to PNR divide by 100 இந்த ஃபார்முலா யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லையா ஈஸியாக போடணுன்னா நமக்கு பாக்ஸ் டைப் மெத்தட் இருக்குது, அது பண்ணலாம். பாக்ஸ் டைப் மெத்தடில் இங்கே பிரின்சிபல் அமௌண்ட்டு கீழே வச்சுக்க போகிறோம். ஸோ இங்கே வந்து பார்த்தோன்னா எஸ்ஐ கண்டுபிடிக்கக்கூடியது வேல்யூ நமக்கு போடணும். இங்கே வந்து பார்த்தோன்னா மேலே பர்சன்டேஜ், அந்த 6% இல்லையா, அந்த 6 இங்கே போட போகிறோம். ஓகே, 5% 5 இங்கேயும் அந்த பர்சன்டேஜ் இங்கே போட போகிறோம். ஓகே, இப்போ நம்பர் ஆஃப் இயர்ஸ் அந்த எண் இங்கே போட போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம பாக்ஸ் டைப் மெத்தடுன்றது இதுவும் இதுவும் அடிச்சுக்கலாம். இந்த இங்கே இதை ஆப்போசிட்டில் அடிச்சுக்கலாம், இங்கே கீழே மேலே அடிச்சுக்கலாம், இது சைடில் பியும் எஸ்ஐயும் அடிச்சுக்கலாம். இந்த மாதிரி தான் பாக்ஸ் டைப் மெத்தட் இருக்கும். இதில் வந்து பார்த்துட்டா இப்போ பாருங்கள், 5000 ரூபாய் அமௌண்ட்டு. ஸோ 5000 இங்கே வந்து பார்த்தோன்னா 6%, அதாவது 5% இங்கே போட போகிறோம். ஸோ அதேமாதிரி வந்து பார்த்தோன்னா 2 இயர்ஸ் இந்த 2 இங்கே போட போகிறோம். இப்போ 0க்கு 0 கேன்சல், இந்த 0க்கு இந்த 0 கேன்சல். இப்போ 5 × 2 வந்து பார்த்தோன்னா என்ன 10. ஸோ இது வந்து கிராஸ் மல்டிபிள் பண்ணிக்க போகிறோம். இப்போ 10 × 50. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா என்னது 500 கிடைக்கிது. ஓகேங்களா? எஸ்ஐ வந்து நமக்கு 500 கிடச்சிருக்கு.